குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. Kadavul Arul TV YouTube channel நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 21ஆம் தேதி சனிக்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் 6/1/2024 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 6:48. திதி இன்று இரவு 9:55 வரை தசமி, பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் இன்று இரவு 7:05 வரை சுவாதி, பின்பு விசாகம். நாம யோகம் அதிகாலை 4:24 வரை சுகர்மம், பின்பு திருதி. கரணம் இரவு 9:55 வரை பத்திரை கரணம், பின்பு பவகரணம். அமிர்தாதி யோகம் இரவு 7:05 வரை அமிர்த யோகம், அதன் பின்பு சித்த யோகம். நல்ல நேரம் காலை 7:30லேருந்து 8:30 வரை, மாலை 4:30லேருந்து 5:30 வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்டம் மதியம் 1:30லேருந்து 3 மணி வரை. குளிகை காலை 6 மணி முதல் 7:30 வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் 10:30லேருந்து 11:30 வரை, இரவு 9:30லேருந்து 10:30 வரை. வாரசூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சந்திராசிரம நட்சத்திரம் உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம். இன்னைக்கு ஒரு வாக்கியம் என்ன அப்படின்னா, ஆசையில்லா மனம் வேண்டும் நிம்மதியான வாழ்க்கை வாழ. யாருக்காவது ஆசை இல்லாம இருக்குமா? எல்லாத்து மேலேயும் ஆசை இருந்தாலும், ஆனா நிறைய இருக்கக்கூடிய ஆசை பொன்னாசை மண்ணாசை நிறைய இருக்கு, பெண்ணாசையும் இருக்கு. ஆனா இதுல மண்ணாசை படலாம், பொன்னாசையும் படலாம், பெண்ணாசை படக்கூடாது. அதனால நிறைய பேர் வாழ்க்கையே அழிஞ்சு போயிருக்கு. அதனால இந்த வாக்கியம் எதுக்காக அப்படின்னா, ஆசையில்லா மனம் வேண்டும், எதற்காக? நிம்மதியான வாழ்க்கை வாழ்வதற்கு. வேற ஒன்றும் கிடையாது. அதுதான் அங்கே இருக்கிறது. அதெல்லாம் இந்த காலத்துல அதையெல்லாம் தவிர்க்க முடியுமா? தவிர்க்க முடியாது. இருந்தாலும் அந்த காலத்தில் சொல்லி வைத்த ஒரு வாக்கியம் இது, வேற ஒன்றும் கிடையாது. இன்றைய தினம் சனிக்கிழமை என்பதால் சிவபெருமான் வழிபாடும் ஆஞ்சநேயர் வழிபாடும் இணைந்து செய்யுங்கள். இன்னைக்கு கொண்டு செல்லக்கூடிய பொருள் அப்படின்னு சொல்றதை விட இன்னைக்கு நவகிரகத்திற்கு 9 தீபம் ஏத்திட்டு செல்லுங்கள். 9 தீபம் நல்லெண்ணெய் போட்டு பஞ்சு திரி போட்டு ஏத்திட்டு போங்க. போற காரியம் அத்தனையும் சுபமாகவும் நல்ல ஒளி தீபமாய் எப்படி அது வெளிச்சம் கொடுக்குதோ அதே போல உங்களுக்கு சில விஷயத்துக்கு தெளிவு பிறக்காதவருக்கு தெளிவு பிறக்கும். அப்படி உங்களுக்கு கொண்டு சென்றால்தான் எனக்கு நல்லா இருக்கும் சொன்னால் வசம்பு மட்டும் கொண்டு போகும். சரிங்களா? சரி, நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு இந்த குரு பகவான் தான் எல்லாத்துக்குமே உங்களுக்கு தெரியும். குரு பகவான் திருமணத்திற்கும் குழந்தை பாக்கியத்திற்கும் தொழிலுக்கும் பண வரவுக்கும் நம்மளுடைய வாழ்க்கையில் எல்லா விதத்திற்கும் சிறந்தவர் யார் என்றால் குரு பகவான். சுப கிரகம். அந்த குரு பகவான் 12 பாவங்களில் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்ப்பதற்கு முன்பு நம்ம கோச்சாரத்தை பார்த்துடலாம். தனுசு லக்னம், லக்னத்துக்குள்ளேயே சூரியனும் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு பகவான், மேஷத்தில் குரு பகவான், கன்னியில் கேது பகவான், துலாத்தில் சந்திர பகவான், விருச்சிகத்தில் சுக்கிர பகவானும் புத பகவான். சரி, இன்றைக்கு மாந்தி பகவான் பார்த்தீங்கன்னா மகரத்துல இருக்கார். இப்ப குரு பகவானை பத்தி நம்ம பார்க்கலாம். அவரவருடைய ஜாதகத்தில் குரு எங்க இருக்காருன்னு பார்த்து, சரிங்களா? 12 பாகவங்களில் குரு பகவான் ஜோதிட உலகத்தில் இருக்கும் மிக மிக முக்கியமான கிரகம் யார் என்றால் குரு பகவான். அதை பற்றி தெரியாதவர்கள் தெரிந்து கொள்ளுங்கள். குரு பகவான்னா யாரு? தேவகுரு, பிரகஸ்பதி அப்படின்னு சொல்லக்கூடியவர். அவர் தனக்கென்று எதையும் ஆடம்பரமாக வைத்து கொள்ள மாட்டார். குரு பகவான் என்றைக்குமே குரு பகவான் அடுத்தவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் அப்படின்னு தான் யோசிப்பாரே தவிர தனக்குன்னு எதையும் வைத்துக்கொள்ள விரும்ப மாட்டார். அதே போன்றுதான் நமது ஜாதகத்திலும் குரு பகவான் எந்த பாவத்தில் இருக்கிறாரோ அல்லது எந்த கிரகத்துடன் சேர்ந்து இருக்கிறாரோ அந்த பாவம் சார்ந்த விஷயம், அந்த கிரகத்தினுடைய காரகத்துவம் சார்ந்த விஷயமும் என்றைக்குமே நம்மால் நமக்காக அனுபவிக்கவே முடியாது. அடுத்தவர்களுக்குத்தான் அது பயன்படும். குரு தனித்து இருப்பதை விட குருவோட சில கிரகங்கள் இணைந்திருந்தால் மிக சிறப்பு. சரிங்களா? குரு இருக்கும் பாவம் சார்ந்த விஷயங்கள் என்றைக்குமே நமக்காக அதனை பயன்படுத்த முடியாது. மீறி நமக்காக நம்முடைய சுய நலத்திற்காக அந்த பாவம் சார்ந்து நம்ம அனுபவிக்க நினைத்தால் குரு பகவான் அனைத்தையும் நமக்கு அழித்து விடுவார். அதுதான் அங்க இருக்கிற விஷயம். குரு நின்ற இடம் பாழ், பார்க்கும் இடம் எப்படி கோடி நன்மை இல்லையா? அதே போல குரு எந்த பாவத்தில் இருக்கிறாரோ அல்லது எந்த கிரகத்துடன் சேர்ந்து இருக்கிறதோ அந்த பாவம் சார்ந்த விஷயங்கள் நாம் அடுத்தவர்களுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு நாம் உதவுகிறோமோ அதன் மூலம் நமக்கு அந்த பாவத்தை நம்மளால் அனுபவிக்க முடியும், நன்மை நடக்கும்.
அதுபோல மேலும் நாம் என்ன சொல்லலாம் அப்படின்னா, முன் ஜென்மத்துல நம்ம எந்த பாவம் சார்ந்து நாம் தர்மத்தையும் நியாயத்தையும் ஒழுங்காக கடைபிடிக்கவில்லையோ அந்த பாவம் அனைத்தும் இந்த ஜென்மத்தில் குரு பகவானுக்கு சென்றுவிடும். இதுதான் உண்மை. இந்த ஜென்மத்துல நமது ஜாதகத்துல குரு பகவான் எந்த பாவத்தில் இருக்கிறாரோ, எந்த கிரகத்தோடு சேர்ந்து இருக்கிறாரோ, அந்த பாவம் சார்ந்த விஷயத்திலும் அந்த கிரகம் சார்ந்த விஷயத்திலும் நமக்கு தர்ம சங்கடங்களும் பிரச்சனைகளும் ஏமாற்றமும் தான் அடைவோம். இந்த சூட்சமம் நமது லக்கணத்திலிருந்து குரு பகவான் எந்த பாவத்திற்கு அதிபதியாக வருகிறதோ அதற்கும் இது பொருந்தும். குரு பார்வைக்கு இந்த சூட்சமும் பொருந்தாது. நல்லா புரிஞ்சுக்கணும். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், குரு நின்ற இடம் பாழ் பார்க்கும் இடம் சுபம்னு. ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா குரு பகவான் எந்தெந்த பாவத்தில் இருந்தால் என்ன ஆகும் என்பதை, எந்த கிரகத்தோடு சேர்ந்திருந்தால் என்ன என்பதை ஒவ்வொன்றாக இப்பொழுது நம்ம பார்க்கலாம். முதல்ல லக்னத்தை எடுத்துக்கலாம். லக்னத்தில் குரு இருந்தால் இவர்களே மிகப்பெரிய தர்ம சங்கடங்களும் பிரச்சனைகளும் ஏமாற்றத்தையும் தங்களுடைய வாழ்வில் நிறைய அனுபவித்து இருப்பார்கள். யாருக்காவது ஜென்மத்துல குரு இருந்தால் யோசிச்சு பாருங்க. மேலும் இவர்கள் தங்களுடைய முன்னோர்களுக்கு ஒழுங்காக திதி கொடுத்து இருக்க மாட்டார்கள். முதலில் இவர்கள் முன்னோர்களுக்கு ஒழுங்காக திதி கொடுக்க வேண்டும். கொடுத்தால்தான் இவர்களின் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். நல்லா புரிஞ்சுக்கங்க. லக்னத்திலேயே குரு பகவான் இருந்தால் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. ஒழுங்கா முன்னோர்களுக்கு திதி கொடுத்து இருக்க மாட்டீங்க. அதனால இந்த முன்னோர்களுக்கு திதி கொடுங்க, உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். இது ஒன்றாம் பாவம். இரண்டாம் பாவத்தை மாத்திரம் பார்த்துட்டு நம்ம 12 ராசிக்குள்ள போயிடலாம். மீதி நாளைய தினம் பார்க்கலாம். ரெண்டு ரெண்டா பார்த்துட்டு வரலாம். மொத்தமாக சொன்னா எல்லாருக்குமே புரியாது. இரண்டாம் பாவத்தில் குரு இருந்தால், இரண்டாம் பாவம் என்பது லக்னத்திற்கு இரண்டாம் பாவம். குடும்பம், தனம், வாக்கு, கல்வி, கண் சார்ந்தது, அதே மாதிரி உணவு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அந்த இரண்டாம் பாவத்தில் குரு இருந்தால் இவர்களின் குடும்பம் மூலமாக தர்ம சங்கடங்களும் பிரச்சனைகளும் ஏமாற்றங்களும் இவர்கள் கண்டிப்பாக அடைவார்கள். இவர்களால் என்றைக்குமே தனக்கு வரக்கூடிய வருமானத்தை இவர்களுக்காக, இவர்களின் சுயநலத்திற்காக அந்த பணத்தை அனுபவிக்கவே முடியாது. அடுத்தவர்களுக்குத்தான் அந்த பணம் பயன்படும். நல்லா புரிஞ்சுக்கங்க. நீங்க சம்பாதிக்கக்கூடிய பணம் கஷ்டப்பட்டு நீங்க சம்பாதிச்சாலும் அந்த பணம் நீங்க அனுபவிக்க முடியாது. அடுத்தவங்களுக்குத்தான் அந்த பணம் பயன்படும். சரிங்களா? அடுத்தது மூன்றாம் பாவத்தை மட்டும் இன்னைக்கு பார்த்துடலாம். மூன்றாம் பாவத்தில் குரு இருந்தால் மூன்றாம் பாவம் என்பது சகோதர ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது, முயற்சி ஸ்தானம், நண்பர்கள், அதே மாதிரி சிறுதூர பயணம், அதே மாதிரி வெளியிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் அப்படின்னு சொல்லலாம். மொத்தமாக நம்ம எடுத்துக்கணும்னா இளைய சகோதரர்கள், அதை பற்றி நம்ம பார்க்கலாம். மூன்றாம் பாவத்தில் குரு இருந்தால் இளைய சகோதரர்கள் மற்றும் நெருங்கிய நண்பர்கள், பக்கத்து வீட்டுக்காரர்கள் இவர்களின் மூலமாக தர்ம சங்கடங்களையும் பிரச்சனைகளையும் ஏமாற்றத்தையும் அடைவார்கள். இவர்களை சார்ந்து என்றைக்குமே இவர்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா மூன்றாம் பாவத்தில் குரு இருந்தால் பக்கத்து வீட்டுக்காரர் நல்லா பேசுவாங்க, நண்பர்கள்லாம் நல்லா பேசுவாங்க, சகோதரர்களும் நல்லா இருப்பாங்க. ஆனா அவர்களால நீங்க பிரச்சனையை ஏமாற்றத்தையும் அடையக்கூடியவர். உங்க கூடவே இருப்பாங்க, என்னைக்குமே உங்களை சார்ந்து இருப்பாங்க. அதனால ரொம்ப கவனமா இருங்க, சரிங்களா? மூன்றாம் பாவத்தில் குரு இருந்தார் உங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க. அந்த மாதிரி ஏதாவது அனுபவிச்சிருக்கீங்களா யோசிச்சு சொல்லுங்க. அதற்கு சில பரிகாரங்கள் உண்டு, அதை நம்ம செஞ்சுக்கலாம், சரிங்களா? இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம்.
புகழ்பெற்ற கேரள மாந்திரீக முறையில் செய்வினை ஏவல் பிரச்சனைகளிலிருந்து முழுவதும் விடுபட, செய்பவர்களுக்கே திருப்பிவிட, கணவன் மனைவி பிரச்சனை விலக, பல ஆண்டுகளாக பிரிந்திருக்கும் கணவன் மனைவி ஒன்று சேர, தவறான உறவிலிருந்து விடுபட, தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, அதோடு கோவில்களில் அதிக கூட்டம் வர யட்சினி குட்டி கேரள முறையில் உருவேற்றி தரப்படும். அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண நம்பிக்கையுடன் தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, சுபமான ஒரு நாள், சுகமான ஒரு நாள். திறமைக்கு உண்டான பாராட்டுகள் கிடைக்கும். விலகிச் சென்றவர்கள் விரும்பி வருவார்கள். மாணவர்களுக்கு கல்வியில் திருப்தி ஏற்படும். நண்பர்கள் வழியில அனுசரித்து செல்லுங்கள். வெளியூர் தொடர்பான வேலை வாய்ப்புகள் சாதகமாகும். வர்த்தக பணியில கவனம் தேவை. புதிய நபர்களின் அறிமுகத்தால் சில மாற்றங்கள் ஏற்படும். பணிவு தேவை இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் பாராட்டுகள்லாம் கிடைக்கும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு திருப்தி ஏற்படுகின்ற ஒரு நாள். கிருத்திகை நட்சத்திரம் புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் பாராட்டுகள் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. தன வரவு நன்றாக இருக்கும்.
போட்டித் தேர்வுகள்லாம் சாதகமாக இருக்கும். உத்தியோகத்தில் வேலையில பொறுப்புகள்லாம் அதிகரிக்கும். கடன் பிரச்சனைகள்லாம் குறையும். இழுபறியாக இருந்து வந்த காரியங்களெல்லாம் முடிவுக்கு வரக்கூடிய ஒரு தருணம். எதிர்பாராத தன வரவு ஏற்படும். மனதளவில் சில முடிவுகளை எடுப்பீங்க. குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழல்லாம் ஏற்படும். இன்றைய நாள் பாராட்டுகள் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெளி சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர் சாதகமான ஒரு நாளாக இருக்கு. ரோகிணி நட்சத்திர பிரச்சனைகள்லாம் குறையும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி நேயர்களுக்கு புது புது விஷயங்களில் மனதில் ஒரு ஆர்வம் ஏற்படும். தான தர்ம காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். தேவையில்லாத பேச்சுகளை குறைத்து கொள்ளுங்கள். விதண்டாவாதம் செய்யாதீர்கள். சகோதரர்கள் மூலம் உதவி கிடைக்கும். கடன் பிரச்சனைகள்லாம் ஓரளவுக்கு குறையும். சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் விலகும். வியாபாரத்தில் நிதானமாக செயல்பட வேண்டியது அவசியம். இன்றைய நாள் உடலில் இருந்த சோர்வுகளெல்லாம் விலகி சுறுசுறுப்போடு இயங்கக்கூடிய ஒரு தன்மை. அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு ஆர்வத்தோடு எதையும் செய்கின்ற ஒரு நாள். திருவாதிரை நட்சத்திரக்காரர் உதவிகரம் கிடைக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் நிதானமாக செயல்பட வேண்டியது அவசியம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்கள் இன்றைய தினம் பொருளாதார நிலை கொஞ்சம் மத்தியமமாகத்தான் இருக்கும். பெரியோர்களின் ஆசி கிடைக்கும். சில சூழ்நிலைகள்லாம் சாதகமாக அமையும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையும். வேலையில பொறுப்பெல்லாம் ரொம்ப ரொம்ப அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. உறவினர்கள் வருகை உண்டாகும். விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் மன அமைதி ஏற்படும். இன்றைய நாள் நிதானம் வேண்டிய நாளாக இன்னைக்கு இருக்கு. அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் பெரியோர்களின் ஆசி கிடைக்கும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு வேறுபாடுகள்லாம் இன்னைக்கு தோன்றும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர் அமைதி ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாள். திடீர் வரவு இருக்கும். அதே போல சிறு தூர பயணங்களால் மனதில் நிறைய மாற்றங்களும் அமைதியும் ஏற்படும். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவெல்லாம் இன்னைக்கு கிடைக்கும். எந்த ஒரு செயலையும் துணிச்சலோடு செய்யக்கூடிய ஒரு தன்மை. வீட்டு தேவைகள்லாம் பூர்த்தியாகும். உத்தியோகத்தில் உயர்வான வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய அனுபவம் உண்டாகும். இன்றைய நாள் ஓய்வு நிறைந்த நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு ஏற்படுகின்ற ஒரு நாள். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு தேவைகள் அத்தனையும் பூர்த்தியாகும். உத்திரம் நட்சத்திரக்காரர் புதிய அனுபவம் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். புதிய நட்பு இன்னைக்கு கிடைக்கும். குடும்பத்தில் உள்ளவர்கள் விட்டு கொடுத்து செல்லுங்கள். எதிர்பாராத திடீர் செலவுகள்லாம் ஏற்படும். கூட்டாளிகளின் வழியில அனுசரித்து செல்லவும். நெருக்கடியாக இருந்து வந்த சில பிரச்சனைகள்லாம் குறையும். அதே மாதிரி படிக்கிற மாணவர்களுக்கு மந்தமான நிலை ஏற்படும். கவனமா இருங்க. எதிர்பார்த்த உதவி கிடைப்பதில் கால தாமதம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்றைய தினம் அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு அலைச்சல்களும் இருக்கும், கவனமா இருங்க. அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நட்பு வட்டாரம் விரிவடையும், மலரும். அஸ்தம் நட்சத்திரம் அனுசரித்து செல்லுங்கள். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு கால தாமதம் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
புகழ்பெற்ற கேரள மாந்திரீக முறையில் செய்வினை ஏவல் பிரச்சனைகளிலிருந்து முழுவதும் விடுபட, செய்பவர்களுக்கே திருப்பிவிட, கணவன் மனைவி பிரச்சனை விலக, பல ஆண்டுகளாக பிரிந்திருக்கும் கணவன் மனைவி ஒன்று சேர, தவறான உறவிலிருந்து விடுபட, தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, அதோடு கோவில்களில் அதிக கூட்டம் வர யட்சினி குட்டி கேரள முறையில் உருவேற்றி தரப்படும். அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண நம்பிக்கையுடன் தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் மகிழ்ச்சி நிறைந்த நாள். புதிய முயற்சிகளை சிந்தித்து செயல்படுங்கள். தாய்மாமன் வழியில எதிர்பார்த்த உதவிகரம்லாம் கிடைக்கும். பிள்ளைகளின் எண்ணங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். உத்தியோகத்துல பொறுப்போடு செயல்படுங்க. தொழில் சம்பந்தமான புதிய சிந்தனை உண்டாகும். பொன் பொருட்களை கையாளுவதில் கவனம் தேவை. இன்றைய நாள் மகிழ்ச்சி நிறைந்த நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படுங்கள். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்பு அவசியம். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு கவனம் தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். எதிர்பாராத சில உதவிகரம் கிடைக்கும். இஷ்டதெய்வ வழிபாடு செய்யுங்கள், மிக மிக நன்மையை தரும். வீண் விவாதங்களை தவிர்த்துருங்க. தேவையற்ற பேச்சுக்களை தவிர்த்துருங்க. விதண்டாவாதத்தை தவிர்த்துருங்க. உயர் அதிகாரிகளின் ஆதரவு சிறப்பை தரும். பிள்ளைகள் தேவைகளை நிறைவேற்றுவீங்க.
தொழிலில் அலைச்சல்கள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிசயன் 7ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்கள் விட்டு கொடுத்து செல்லுங்கள். அனுஷ நட்சத்திரக்காரர் தேவையற்ற விவாதங்களை தவிர்த்துருங்க. கேட்டை நட்சத்திரக்காரர் அலைச்சல்கள்லாம் இன்னைக்கு மேம்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, செல்வம் செல்வாக்கு நிறைந்த நாள். காரியத்தில் வெற்றி கிடைக்கும். மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாள். ஆரோக்கியம் மேம்படும். சுய முயற்சியிலிருந்து வந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி சிறப்பாக இருக்கும். புதிய பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் ஏற்படும். தொழில் தொடர்பான அதே மாதிரி சிந்தனைகள்லாம் அதிகரிக்கும். சேமிப்பு அதிகரிக்கும். நண்பர்களின் சந்திப்பு மனதிற்கு மகிழ்ச்சியை தரும். வியாபாரம் சம்பந்தமான வெளிவட்டார தொடர்பு அதிகரிக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கின்ற ஒரு நாள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் நீங்கும். பூராடம் நட்சத்திரக்காரர் சிந்தனையான ஒரு நாள். உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் வெளி தொடர்பு அதிகரிக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு சந்தோஷம், லாபம் இன்னைக்கு வரும். அதே மாதிரி வியாபார ரீதியாக இருந்து வந்த தடைகளெல்லாம் விலகி நன்மை நடக்கும். சகோதரர்களால் அலைச்சல்கள் ஏற்படும். பாக பிரிவினைகள் பொறுமையோடு செயல்பட வேண்டியது அவசியம். வீடு மனை சார்ந்த செயல்களால் ஆதாயம் ஏற்படும். எதிலும் சகிப்புத்தன்மை செயல்பட வேண்டியது அவசியம். புதிய முயற்சிகளை தடை தாமதம் உண்டாகும். மற்றபடி இன்றைய நாள் லாபங்கள் நிறைந்த ஒரு நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெண்சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு தடைகள் எல்லாம் விலகி நன்மை நடக்கும். திருவோணம் நட்சத்திரக்கார பொறுப்புடன், அதாவது எந்த ஒரு விஷயத்திலும் பொறுப்புடனும் பொறுமையுடனும் செயல்பட வேண்டியது அவசியம். அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் தடை தாமதம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. கவனமா இருங்க. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு தர்ம காரியங்களில் ஈடுபாடு ஏற்படும். சிந்தனையின் போக்கில் மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். பயனற்ற பேச்சுகளை குறைத்து கொள்ளுங்கள். விலையுயர்ந்த பொருட்கள் மீது கவனம் தேவை. உங்களோட இருப்பவர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை. அதே மாதிரி பண வரவுல ஏற்றம் இறக்கம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கு. அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஈடுபாடு ஏற்படும். சதயம் நட்சத்திரக்கார எந்த ஒரு விஷயத்திலும் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்றம் இறக்கமான ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, வேகத்தை விட விவேகத்தோடு இன்னைக்கு செயல்பட வேண்டியது அவசியம். சந்திராசிரமம் இருக்கிறதுனால குடும்பத்தில் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. நண்பர்கள் வழியில சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். பயனற்ற சிந்தனைகள்லாம் குறைத்து கொள்ளுங்கள். வீண் செலவுகளால் மன சஞ்சலம் ஏற்படும். செய்கின்ற முயற்சியில மாறுபட்ட அனுபவம் உண்டாகும். இணைய வர்த்தக பணிகளில் கவனத்தோடு செயல்பட வேண்டியது அவசியம். இன்றைய நாள் வேகத்தை விட விவேகத்தோடு செயல்பாடு இருக்கட்டும், சிறப்பாக இருக்கும். சந்திராசிரமம் இருக்கிறதுனால விநாயகர் பெருமானை வேண்டி ஒரு தேங்காய் உடைச்சிட்டு போங்க, எந்த காரியமும் ஜெயமாகும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர்நீல நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர் வேறுபாடுகள்லாம் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர் மன சஞ்சலம் ஏற்படுகின்ற ஒரு நாள். ரேவதி நட்சத்திரக்காரர்கள் கவனத்தோடு செயல்பட வேண்டியது அவசியம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
Kadavul Arul TVயை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
புகழ்பெற்ற கேரள மாந்திரீக முறையில் செய்வினை ஏவல் பிரச்சனைகளிலிருந்து முழுவதும் விடுபட, செய்பவர்களுக்கே திருப்பிவிட, கணவன் மனைவி பிரச்சனை விலக, பல ஆண்டுகளாக பிரிந்திருக்கும் கணவன் மனைவி ஒன்று சேர, தவறான உறவிலிருந்து விடுபட, தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, அதோடு கோவில்களில் அதிக கூட்டம் வர யட்சினி குட்டி கேரள முறையில் உருவேற்றி தரப்படும். அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண நம்பிக்கையுடன் தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.